Welcome to five minute videos. உலகத்திலேயே முதல் முறையா மரத்தால செய்யப்பட்ட ஒரு சேட்டலைட்டை லான்ச் பண்ண போறதா ஜப்பான் அறிவிச்சிருக்காங்க. அது என்ன மேட்டர்ன்றதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நீங்க space சம்பந்தமான நியூஸ்ல இன்ட்ரெஸ்டா இருக்க ஒரு நபரா இருந்தா கண்டிப்பா space டெப்ரிஸை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. space டெப்ரிஸ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு அதை பத்தின ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கணும்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இருந்து இப்ப வரைக்கும் ஆயிரக்கணக்கான சேட்டலைட்ஸை இந்த உலகத்துல இருக்க பல்வேறு நாடுகள் விண்வெளிக்கு அனுப்பியிருக்கு. அவை எல்லாமே இப்ப வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கான்னா கண்டிப்பா கிடையாது. ஒரு காலகட்டத்துக்கு மேல அந்த செயற்கைக்கோள்கள் எல்லாம் செயலிழந்து போயிடும். பல சேட்டலைட்ஸை அதை அனுப்பின நாடே டீகமிஷன் பண்ணிடுவாங்க. பட் அதோட ஒர்க்கை ரீப்ளேஸ் பண்றதுக்காக அப்கிரேடட் வெர்ஷனான சேட்டலைட் அனுப்பி வைப்பாங்க. இது உலகம் பூராவும் இப்போ வரைக்கும் நடந்துட்டு வர்ற ஒரு விஷயம்தான். அந்த மாதிரி செயலிழந்து போன சேட்டலைட்ஸ் எல்லாம் என்ன ஆகும்னா, அது ஒரு குப்பையா மாறி விண்வெளியவே சுத்தி வந்துட்டு இருக்கும். அது பயன்பாட்டில் இருந்தப்போ எந்த ஆர்பிட்ல சுத்தி வந்துச்சோ அதே ஆர்பிட்ல ஒரு குப்பையா சுத்த ஆரம்பிக்கும். இதுக்கு பேரு தான் space டெப்ரிஸ். காலப்போக்கில் இந்த மாதிரி சுத்தக்கூடிய சேட்டலைட்ஸோட எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாக ஆரம்பிச்சுது. அண்ட் ஒரு கட்டத்துக்கு மேல இப்படி செயலிழந்து போன சேட்டலைட்ஸ் எல்லாம் ஒன்னோடு ஒன்னு மோதி பெருசும் சின்னதுமா பல்வேறு துண்டுகளா உடஞ்சும் போச்சு. இப்படி சுற்றி வரக்கூடிய டெப்ரிஸ் எல்லாம் இப்போ ஆக்டிவா இருக்க பல்வேறு சேட்டலைட்ஸ்க்கும் ஒரு பெரிய அச்சுறுத்தலா மாறி இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ வரைக்குமே இப்படி சுத்திட்டு இருக்க space டெப்ரிஸை ஆக்டிவா ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடுன்றது கண்டுபிடிக்கப்படலை. இப்படி பூமியை சுத்திட்டு இருக்க சேட்டலைட்ஸோட பாகங்கள் தானா பூமியில வந்து விழுந்தாதான் உண்டு. மற்றபடி அதோட ஆர்பிட்ல இருந்து ரிமூவ் பண்றதுக்கான ஒரு டெக்னாலஜி இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. அண்ட் அதுக்கு நிறையவே ஆராய்ச்சிகள் இப்போ போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ வரைக்குமே ஒரு சேட்டலைட்னு எடுத்துக்கிட்டா மெட்டல்ஸை வச்சு தான் உருவாக்கிட்டு வர்றோம். ஆனா இதுக்கு மாற்றா வேற ஏதாவது மெட்டீரியலை பயன்படுத்தலாமான்னு சொல்லிட்டு பரிசோதிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஆராய்ச்சியில சமீப வருடங்கள்ல மரத்தை பயன்படுத்தி ஒரு சேட்டலைட்டை உருவாக்க முடியுமான்ற ஒரு ஆராய்ச்சியும் நடக்க ஆரம்பிச்சது. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பின்லாந்துல இருந்து இது சம்பந்தமான ஒரு செய்தி வெளியாக ஆரம்பிச்சது. பின்லாந்தை சேர்ந்த ஒரு கம்பெனி விசா வுட் சேட்ன்ற ஒரு கான்செப்ட்ல ஒர்க் பண்ணிட்டு வருவதாகவும், இதுல அவங்க வெறும் மரத்தை பயன்படுத்திய ஒரு சேட்டலைட்டை உருவாக்கக்கூடிய முயற்சியில ஈடுபட்டு வருவதாகவும் ஒரு செய்தியை அறிவிச்சிருந்தாங்க. அண்ட் அந்த சமயத்திலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள அவங்க உருவாக்கி இருந்த ஒரு மாடல் சேட்டலைட்டை லான்ச் பண்ணி அது எந்த மாதிரி space ல செயல்படுதுன்னு நாங்க டெஸ்ட் பண்ண போறோம்னு அறிவிச்சிருந்தாங்க அந்த கம்பெனி. ஆனா பல்வேறு காரணங்களால அந்த ப்ராஜெக்ட் அப்படியே தடைபட்டு போச்சு. இதுக்கப்புறமா இந்த ஒரு கான்செப்ட்ல, அதாவது மரத்தை பயன்படுத்தி சேட்டலைட்டை உருவாக்கக்கூடிய ஒரு கான்செப்டை ஜப்பான் கையில் எடுத்தாங்க. குறிப்பா கியோட்டோ யூனிவர்சிட்டியை சேர்ந்தவங்க சுமிட்டோமோன்ற ஒரு லாகிங் கம்பெனியோட கொலாபரேஷன் வச்சு எந்த மாதிரியான மரக்கட்டைகளை பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்டென்சிவான ரிசர்ச்சை பண்ண ஆரம்பிச்சாங்க. அண்ட் அதன் முடிவுல பல்வேறு மரக்கட்டைகளை விண்வெளியில் இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனுக்கு அனுப்பியும் ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட இருநூற்று நாற்பது நாட்கள் நடந்த அந்த டெஸ்ட்ல மக்னோலியா வுட் இந்த ஒரு ஆராய்ச்சிக்கு பெர்ஃபெக்டா இருக்குன்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க அந்த டீம். அதன் தொடர்ச்சியா அந்த ஒரு மரத்தை பயன்படுத்தியே ஒரு சேட்டலைட் மாடலை பில்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் கூடிய சீக்கிரத்திலேயே ஒரு டெஸ்ட் சேட்டலைட்டை உருவாக்கி செப்டம்பர் மாசத்துல இதை லான்ச் பண்ணலான்ற ஒரு முடிவுக்கும் வந்திருக்காங்க அந்த ரிசர்ச் டீம். சரி, இந்த ஆராய்ச்சிக்கான முக்கியமான தேவை என்னன்னு பார்க்கும்போது கண்டிப்பா space டெப்ரிஸை கம்மி பண்ணுவது தான். ஏன்னா வுட்டை பயன்படுத்தி ஒரு சேட்டலைட்டை உருவாக்கும் போது அது டீகமிஷன் செய்யப்பட்ட வாட்டி பூமியில விழுந்தாலும் அது பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தாது. பூமியோட அட்மாஸ்பியருக்குள்ள நுழைஞ்ச உடனே மரன்றதால அது எரிஞ்சு போயிடும். இப்படி சேட்டலைட்ஸை உருவாக்குவதால பெரிய அளவிலான காஸ்ட் கட்டிங்கையும் நம்மளால செய்ய முடியும். இப்படி பல்வேறு காரணங்களால தான் இந்த மாதிரியான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. மேபி இது சக்சஸ் ஆகலாம், சக்சஸ் ஆகாமையும் போகலாம். பட் ஸ்டில் இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கும்போது அதை டெஸ்ட் பண்ணா என்னன்றது தான் இந்த ரிசர்ச் டீமோட, இன்னும் சொல்ல போனா இது சம்பந்தமா ரிசர்ச் பண்ணிட்டு இருக்க எல்லாரோட ஒரு திட்டமாகவும் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.